அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், கனவில் பாம்பு வந்தால் நல்லதா கெட்டதா, என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் என்பதை பார்க்கலாம் வாருங்கள். கனவுகளுக்கு உளவியல் ரீதியாக அர்த்தம் சொல்பவர்கள் இருக்கின்றனர். ஆன்மீக ரீதியாகவும் கனவுகளுக்கு அர்த்தம் சொல்லலாம். பாம்புகள் அடிக்கடி கனவில் வருவது நல்லதா கெட்டதா என்று பார்க்கலாம். நமக்கு தினசரியும் ஏதாவது ஒரு வித்தியா விசித்திரமான கனவு வந்து கனவு வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு சிலருக்கு பாம்புகள் துரத்துவது போல் அடிக்கடி கனவில் வரும். சிலருக்கு பாம்புகள் கொத்திவிடும். அந்த கனவு வந்தவுடன் அலறடித்து கொண்டு எழுந்து விடுவார்கள். பாம்பு கனவில் வந்தால், குறிப்பாக விரட்டி கொத்தினால் என்ன பலன் என்று பலரும் யோசித்து கொண்டு இருப்பார்கள். நம்முடைய பிரியமானவர்கள், விலங்குகள், நாய்கள், இறந்து போனவர்களும் அடிக்கடி வருகின்றனர். அந்த கனவு ஏன் வந்தது, எதனால் வருகிறது என்பதை நம்மால் உணர முடியாது. நல்லதா கெட்டதா என்பதையும் நம்மால் அறிய முடியாது. ஆனால் கனவுகள் எதையோ உணர்த்துகின்றன. ஒரு சிலரோ உயிரிழந்த முன்னோர்கள் நம்முடைய பெயர் சொல்லி அழைப்பது போன்ற கனவு வந்தால் என்ன அர்த்தம் என்று கேட்கின்றனர். அதே போல பறவைகள், விலங்குகள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம் என்றும் கேட்கின்றனர். பாம்பு கனவில் வந்தால் நம்முடைய துன்பங்கள் நீங்கும், தீராத கடன் தீரும். நாகம் வழிபாட்டிற்கு உரியதாக நம் நாட்டில் உள்ளது. இந்திய மக்கள் காலம் காலமாக நாகங்களை வழிபடுகின்றனர். பெண்கள் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நாக வழிபாடு செய்து புற்றிற்கு பால் வார்த்து வருகின்றனர். சிலரது கனவில் பாம்புகள் அடிக்கடி தென்படும், பாம்புகள் அடிக்கடி கொத்தும். இதனால் ஏதேனும் கெடுதல் நடக்குமோ என்று பலரும் பயப்படுவார்கள். சிலருக்கு அடிக்கடி பாம்பு கனவில் வரும். இதன் மூலம் கடன் பிரச்சனை தீரும், தொல்லைகள் துன்பங்கள் நீங்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. பாம்பு கனவில் வந்து தரையில் மூன்று முறை கொத்தினால் ஒருவரை பிடித்திருந்த தோஷம், திருஷ்டி ஆகியவை விலகி ஐஸ்வர்யம் சேரும் என்பதை நாம் உணர வேண்டும். கனவில் பாம்பு வந்து நம்மை கடித்தால் நம்முடைய கஷ்டம் நம்மை விட்டு விலகும். குறிப்பாக தீராத கடன் தொல்லை பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வருபவர்களுக்கு தீர்வு கிடைக்கும், ஆபத்துகள் விலகும். ஒற்றை பாம்பினை கனவில் கண்டால் விரோதிகளால் தொல்லை உண்டாகும். இரட்டை பாம்பு கனவு கண்டால் ஆபத்துகள் நீங்கி நன்மை உண்டாகும். கனவில் பாம்பை கொற்றினாலோ அல்லது இறந்த பாம்பை கனவில் கண்டாலே உங்களை சுற்றியுள்ள பிரச்சனை ஆபத்துகள் நீங்க போகிறது என்று அர்த்தம்.
பதவி உயர்வு தரும் பாம்புகள். பாம்பு நம் மீது ஏறி செல்வது போன்றோ கனவில் வந்தால் அரசு அல்லது தனியார் வேலையில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி பாம்பு கனவு வந்தால் அம்மன் கோவிலுக்கும் சிவன் முருகன் ஆலயத்திற்கும் பெருமாள் கோவிலுக்கும் சென்று வணங்கலாம். இறந்தவர்கள் கனவில் வந்தால் பாம்பு தவிர சில கனவுகளும் நல்ல செய்திகளை உணர்த்துகின்றன. கனவில் நல்ல ஆவிகள் வருவது உங்கள் தொழில் மற்றும் இல்லறம் சிறக்கப் போவதை காட்டும் அறிகுறியாகும். நம் வீட்டில் பெரியவர்கள் கனவுகள் இறந்தவர்கள் வந்தால் அவர்கள் பேசுவது சில செய்திகள் கொண்டிருக்கும். தாத்தா பாட்டி என் என இறந்தவர்கள் கனவில் வந்தால் நம் மீது அதிகம் பிரியமுடன் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நன்மைகள் நடைபெறப் போகிறது என்று அர்த்தம். நம்முடைய துன்பங்கள் தீரப்போகின்றன. நல்ல செய்தி ஒன்று வரப்போகிறதை சுட்டி காட்டுகிறார்கள். உங்களை நன்றாக சத்தம் போட்டு பெயர் சொல்லி கூப்பிட்டால் பழைய உறவுகள் புதுப்பிக்கப்பட உள்ளதை காட்டுகிறது. துன்பங்கள் நீங்கும். கனவில் வானத்தில் பறவைகள் கூட்டமாக பறந்து செல்வதைப் போல கண்டால் துன்பங்கள் நீங்கும், புதிய பதவி தேடி வரும். மயில் அகவல் தோகை விரித்து ஆடுவது போல கனவில் வந்தால் மகிழ்ச்சியான செய்தி தேடி வரப்போகிறது. குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். பறந்து செல்லும் கிளிகளை கனவில் கண்டால் மனது லேசாகி புதிய உற்சாகம் பிறக்கும். யானை மீது சவாரி செய்து கனவு வந்தால் குரங்குகளை கனவில் கண்டால் கடன் பிரச்சனை அதிகரிக்கும். யானை கனவில் வந்தால் பொக்கிஷம் புதையல் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். யானை மீது சவாரி செய்வது போல கனவில் கண்டால் பதவி உயர்வு கிடைக்கும். இறுதி சடங்கு செய்வது போல கனவில் வந்தால் ஏதோ அபாயம் நடைபெறுவதை உணர்த்துகிறது. வீடு இடிந்து விழுவது போலவே மரம் முறிந்து விழுவதைப் போல கனவு கண்டால் அந்த வீட்டில் ஏதோ துக்க செயல் நிகழ உள்ள உணர்த்துகிறது. கனவுகளுக்கு இவ்வளோ விளக்கமா நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.